அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் 5/10/2025 ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரத்தை முன்னிட்டு தேவேந்திர பூஜை மற்றும் நிறைபனி சாயரட்சை பூஜையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி கோயிலில் நிறைபனி. மக்கள் அலைகடலென திரண்டு வருகிறார்கள். ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா, நிறைபனி. ஆரூரா தியாகேசா.
சன்னதிக்கு போகிற வழி இதுல
ஆரூரா தியாகேசா. நிறைபணி ரொம்ப அற்புதமாக நடக்கிறது. இந்த சூரியன் சன்னதி கிட்ட எல்லா காய்கறிகள் எல்லாமும் அடுக்கியிருக்கா. சிவலிங்க சுரூபமாக தக்காளி, சூரிய நாராயணமூர்த்தி. சுந்தர சுந்தர காய்கறிகள். ஆரூரா தியாகேசா. மேலே வந்து கலர் கலர் புடவைகளால் கட்டி எடுத்திருக்கா. தியாகராஜா சன்னதி இது. காய்கறிகள்லாம் எல்லாம் கட்டி நிறையா செலவு பண்ணியிருக்காங்க. ஆரூரா தியாகேசா. ரொம்ப அற்புதமாக இதுதான் பஞ்சமுக வாத்தியம். இப்போதான் கொஞ்ச நேரம் முன்னாடி வாசிச்சு போனாங்க திருவாரூர் பஞ்சமுக வாத்தியம்.
அடிகள் தான் என்னை என்று கொள்ளும்.
ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைபணிங்கிற தேவேந்திர சாயரட்சைக்கு அப்புறம் இதெல்லாம் 63.
பிரிதார் தீண்டும் என்று பிறங்கி கிடப்பாரோ மணியே பொல்லே மைந்தமணாளா எல்வாகட்டு அணியானாரோ ஆதிரை நாளால்.
சாயரட்சை நடந்துட்டு இருக்கு. மெய்யன்பர்கள் பக்த கோடியெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
செல்வன சேவடி செல்தேப்பார் மைந்தர்களோடு மங்கையர் கோடி மயங்கோவார் இந்திரனாதி வானவர் சித்தர் எழுத்தே அந்திரனாரோ ஆதிரை நாளால் அது வண்ணம்.
பார்த்துட்டு இருக்காங்க. ஆரூரா தியாகேசா 63. தியாகராஜா சன்னதிக்கு போகிற வழி.
வண்டுழாமலர் கொண்டு வளர்சடைக்கு இண்டை மாலை புனைந்து இராப்பகல் தொண்டராகி தொடர்ந்து விடாதவர்க்கு அண்டம் ஆளவோ வைப்பர்
வளர்சடைக்கு இடை மாலை புனைந்திரா தொண்டராகி தொடர்ந்து விடாத விடா ஹரி ஆரூரனே ஆரூரா தியாகேச.
ஆரூரரே. உயிராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ள கிழியும் உருவனுகை உயிராவணம் செய்திட்டு உன் கை தந்தாள்.
ஆமாம், 3 மணி கிளம்பினேன் அஞ்சலிக்கு. வந்தேன், ரெயின் கோட் வச்சு பேக்கே கிழிஞ்சு விட்டு சுவாமியை பார்க்கணும், பட்டுக்குட்டியை நினச்சினுட்டேன். உங்களை பார்த்தா பாக்கியம். ஆரூரா நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
புணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்தி அகிராவணம் ஏறாத ஆனேறி ஏறி அமரர் நாடு ஆளாதே ஆரூராண்ட ஐராவணமே.
வீடியோ அனுப்புகிறேன். ஆரூரா தியாகேச உங்களையும் அப்படியே நில்லுங்க மாமியோட. Thank you.
என் அம்மானே நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே.
அல்லாத ஆரூரா தியாகேச, ஆரூரா தியாகேச, ஆரூரா. ரெண்டு போடு, ஒன்று வேணும் ஆசைக்காக வாங்கிட்டேன்.
ஒருவனாய் உலகேந்த நின்றனாலோ ஒருவே மூவுலகும் ஆனனாலோ கருவனாய் காலனை முன் பாய்ந்தனாலோ காமனையும் கண்ணனலால் விழித்தனாலோ மறுவனாய் மண்ணும்
Thank you. ஆரூரா நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா அமோகமாக இருக்கணும்ப்பா. ஆரூரா ஆ ஓகே. ஆரூரா ஆரூரா தியாகேச. பட்டுக்குட்டி எல்லாம்
தேருக்கு வந்து நல்லா பேசுறீ, நல்லா சொல்லுவீங்கல்ல,
விண்ணும் தெரிந்தனாலோ மான்மறிக்கை
அவசியம்.
வந்திருக்கீங்களா? ரொம்ப
ஆரூரா
ஏந்தியோ மாதோர் பாகமோ
சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அவசியம். ஆரூரா
திருவினாள் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திரு ஆரூர் கோகிலார் கொண்ட நாடே.
ஆரூரா ஆ வாங்க வாங்க. ஆரூரா தியாகேச. பட்டுமாக்கு வந்தீங்களா? வரேன்ப்பா, வரேன் வரேன். ஆரூரா தியாகேச. ஒரு ரவுண்டு இதெல்லாம் எடுத்துன்னு போவோம். அது போகணும்னு ஆசை.
கண்டம் பிணிகள் வானை காலச்சீரியற் காவுடையானை விட்ட வேட்கை விண்ணோய் களைவானை விரவினார் இதற்கரியானை பட்ட வார்த்தை பலந்த வார்த்தை.
பட்டுக்குட்டி கை.